Peacemakers of Christo.
தெய்வ பக்தி நம் குடும்பத்தில் இருக்கிறதா? நம் பிள்ளைகள் பக்தி உள்ளவர்களாக வாழ்கிறார்களா, மாறுகிறார்களா? மத்தேயு சுவிசேஷம் 12வது அதிகாரம் 32வது வசனத்துல, மானிட மகனுக்கு எதிராய் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டவரும் மன்னிக்கப்படுவார், ஆனால் தூய ஆவிக்கு எதிராக பேசுவோர் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு பெறமாட்டார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் தேவனுடைய மகன், யாவே தேவனுடைய மகன் ஆண்டவரே, ஒரே மகன் ஐயா. இந்த ஒரே மகனை இந்த உலகம் மீட்கும்படி அவர் இந்த உலகத்திற்கு உன்னை அனுப்பினார். ஆம் ஆண்டவரே, இந்த உலகத்தை அவ்வளவு அதிகமாக அவர் அன்பு செய்தார். நீர் இந்த உலகத்திற்கு வந்து இரத்த வியர்வை சிந்தி, இரத்தத்தை சிந்தி, கண்ணீரை சிந்தி, அப்பா சிலுவையில் மரணப்பட்டு நீர் உயிர் தெழுந்தீர் ஆண்டவரே. இருந்த போதிலும் இந்த ஒரு வார்த்தை சொன்னீர, மானிட மகனை பற்றி எது வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் தூய ஆவியாரை பற்றி யாரும் எதுவும் பேசவே கூடாது என்று ஆணையிட்டீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஆனால் ஆண்டவரே, இந்த தூய ஆவியானவர் எதிலெல்லாம் உலாவி வருகிறார், எதிலெல்லாம் பங்கு கொள்ளுகிறார் என்பதை மனிதர்களாகிய நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இந்த தூய ஆவியானவர் உன்னத ஆவியானவர் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்தை சிருஷ்டித்த போது அந்த ஆவியானது அந்த படைப்பிலே அப்பா அசைந்தாடி கொண்டிருந்தது ஆண்டவரே. அதே தூய ஆவியானவர் ஆண்டவரே, அப்பா தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையிலும் அசைந்தாடி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் உணராமல் வாழ்கிறோம் ஆண்டவரே. ஆமப்பா தெய்வமே, அந்நாளில கபிரியேல் தூதர் அப்பா வந்து மரியாளிடம், உன்னை ஆவியானவர் ஆட்கொள்ளுவார், நீ கர்ப்பவதியாக மாறுவாய் என்று கூறினார் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ஒவ்வொரு பெண்மணியானவள் கர்ப்பவதியாக ஆகும் பொழுது, அவருடைய கர்ப்ப பை நிரப்பப்படும் பொழுது, அவள் வம்சங்களை பெருக்கும் பொழுது தெய்வமே அந்த ஆவியானவர் வருகிறார். ஒவ்வொரு மகளுடைய, ஒவ்வொரு தாயினுடைய, ஒவ்வொரு மனைவியுடைய கர்ப்பப்பையிலும் ஆவியானவர் நிழலிடுகிறார் ஆண்டவரே. அப்ப இந்த கர்ப்பப்பையானது எவ்வளவு உன்னதமானது என்பதை நாங்கள் உணராமல் வாழ்கிறோமே சுவாமி. இன்று ஏகப்பட்ட பேர் ஆண்டவரே அபார்சன் செய்து கொள்ளுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த கர்ப்பப்பையானது பாழடைந்து போயிருக்கிறது ஆண்டவரே, அது அடைக்கப்பட்டிருக்கிறது ஐயா, அது பலகீனமாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா தூய ஆவியானவரே, கர்ப்பப்பைக்கு சம்பந்தமான எல்லா நோய்களையும் பிணிகளையும் பலகீனங்களையும் குழந்தையில்லா பாக்கியங்களையும் நீர்தாமே சரி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. சுகமடுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு தாயையும் மனைவியையும் மகளுடைய கர்ப்பப்பையையும் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாருக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அபார்ஷன் செய்யக்கூடாது ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அந்த கர்ப்பப்பையில தூய ஆவியானவர் நிழலிட்டிருக்கிறார் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணரணும் ஐயா. தேவாதி தேவனே, இரண்டாவதாக அப்பா, அந்த தூய ஆவியானவர் அந்த குழந்தை இயேசு பிறந்த நேரத்திலே அசைந்தாடி கொண்டிருந்தார். அப்பா, அது வானத்திலே உள்ள நட்சத்திரங்களை போல, ஆகாயத்திலே இருந்த அந்த நிலாவை போல, ஆயர்களையும் மேயர்களையும் ஆண்டவரை வழி நடத்தின அந்த நட்சத்திரங்களை போல அப்பா தூய ஆவியானவர் நிழலிட்டு கொண்டிருந்தார் ஆண்டவரே. அப்ப ஒவ்வொரு குழந்தையின் வாழ்க்கையிலும் தூய ஆவியானவர் நிழலிட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஞானஸ்தானத்திலும் நிழலிட்டு கொண்டிருக்கிறார். அன்று இயேசு ஆனவரே அப்பா, நீர் திருமுழுக்கு பெற்ற பொழுது அதே ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டீர் ஐயா. ஒவ்வொரு குழந்தையும் திருமுழுக்குல ஆண்டவரே அதே தூய ஆவியினாலே ஆட்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது என் மகன் என் மகள் உன்னத குழந்தை, இயேசுவின் குழந்தை, அந்த குழந்தையை தூய ஆவியானவர் நிழலிட்டிருக்கிறார். அந்த தூய ஆவியானவர் வழி நடத்துவார், அவனை பாதுகாப்பார், அவனை ரட்சிப்பார். அவன் தேவனுடைய ஆவியிலே நிரப்பப்பட வேண்டும், அவன் தேவன் ஆவியை உணர வேண்டும் என்று அப்பா அவனுக்கு நான் பக்தியை கற்றுக் கொடுக்கல ஆண்டவரே. உலகத்துல கம்ப்யூட்டரையும் அதையும் இதையும் கற்றுக் கொடுத்தேன், கராத்தே கற்றுக் கொடுத்தேன், டான்ஸ கற்றுக் கொடுத்தேன், படிக்க கற்றுக் கொடுத்தேன், இங்கிலீஷ் பேச கற்றுக் கொடுத்தேன், ஹிந்தி பேச கற்றுக் கொடுத்தேன். ஆனா அவனுக்கு ஆவியானவர்கிட்ட பேச கற்றுக் கொடுக்கல ஆண்டவரே. ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்கல ஐயா. தேவனிடம் வேண்டதுக்கு கற்றுக் கொடுக்கல ஐயா. அப்பா இன்று அவன் மனது அடங்க மாட்டேங்குது, கோபக்காரனாக இருக்கிறான் ஐயா, அடங்காதவனாக இருக்கிறான், எதிர்த்து பேசுகிறவனாக இருக்கிறான் ஆண்டவரே, திமிரு பிடித்தவனாக இருக்கிறான் ஆண்டவரே, எல்லா பொருளையும் போட்டு உடைக்கிறான், ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறான் அப்பா. என் மகன் என் பேச்சையே கேட்கல ஆண்டவரே. ஏனென்றால் அதே ஆவியானவரிடம் வாழ அவனுக்கு கற்றுக் கொடுக்கல, ஜெபிக்க கற்றுக் கொடுக்கல, உலக ஆடம்பரங்களை அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன், உன்னதத்தையும் பரிசுத்தத்தையும் பக்தியையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கல ஆண்டவரே. அதன் நிமித்தமே இன்று நான் அவமானப்பட்டு இருக்கிறேன், மன பாரத்தோடு இருக்கிறேன், மன கஷ்டத்தோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன். ஐயோ எதிர்காலம், இவனுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோ என்று நினைக்கிறேனே சுவாமி. தேவனே, என் மீது கருணை கொள்ளுங்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அதே போல சுவாமி ஒவ்வொரு திருமணத்திலும் நீர் ஆண்டவரே உம்முடைய ஆவியை நிரப்புகிறீர் சுவாமி. ஒவ்வொரு கணவன் மனைவி தாம்பதிய வாழ்க்கையிலும் அதே தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நிழலிடுகிறார். ஆண்டவரே, யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரத்துல பார்க்கிறோம் ஐயா. கானாவூர் திருமணத்துல நீர் இருந்தீர் ஐயா, மாதா இருந்தால் ஐயா. ஒவ்வொரு திருமண வாழ்க்கையிலும் இயேசு ஆனவரே நீர் இருக்கிறீர் ஐயா, மாதா இருக்கிறார். ஆண்டவரே, நீங்கள் இருக்கிற இடத்துல ஆவியானவர் இருக்கிறார் ஐயா. அப்பா, ஒவ்வொரு திருமண வாழ்க்கையும் இன்று உடைந்து கொண்டிருக்கிறது ஐயா, சிதைந்து கொண்டிருக்கிறது ஐயா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது ஐயா, பிரிந்து போகிறார்கள் ஐயா. ஐயா, ஆணவ பேச்சுகள், திமுரு பேச்சுகள், கோப பேச்சுகள், அடங்காத பேச்சுகள் ஆண்டவரே, பப்பு கிளப்பு என்று செல்லுகிறார்கள். பண ஆசை பிடித்த பேய்களாக மாறி போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. ஜாதியை பற்றி, என் அப்பா பேக்ரவுண்ட பத்தி, என் மாமியார் பேக்ரவுண்ட பத்தி பேசிக்கொண்டு தெய்வமே இன்ற திருமண வாழ்க்கைகள் உடைந்து போயிருக்கிறது ஐயா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிதைந்து கொண்டிருக்கிறது ஐயா. ஆண்டவரே, இவர்கள் ஆண்டவரே பிரிவினையை நோக்கி செல்கிறார்கள், டிவோர்ஸ் வாங்குகிறார்கள், தாம்பதிய வாழ்க்கை இல்லாமல் வாழ்கிறார்கள் சுவாமி. இயேசு ராஜாவே, இந்த திருமணத்திலே ஆவியானவரும் இல்லை, இயேசுநாதரும் இல்லை, மரியாளும் இல்லை ஆண்டவரே. அதன் நிமித்தமே இத்தனை சோதனைகள், வேதனைகள், பணமில்லா கஷ்டங்கள் ஆண்டவரே, ஏழ்மை, வறுமை, நோய்கள் இந்த பிள்ளைகளை வாட்டி வதக்குகிறது ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, உம்முடைய ஆவியானவரை இந்த திருமண வாழ்க்கையில நீர் வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா தேவாதி தேவனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மரணத்திலும் அதே ஆவியானவர் நிழலிடுகிறார் ஆண்டவரே. என் ஆத்துமாவை நான் உன் கையில் ஒப்படைக்கிறேன் என்று நீர் சிலுவையில் சொன்னீர் ஆண்டவரே. மூன்றாம் நாள் நீர் உயிர்ப்படைந்தீர் ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே, அங்கு வந்த தேவ தூதர்கள், அங்கு வந்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஊக்கப்படுத்தினார் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அந்நாளிலே சீடர்கள் அந்த அறையில இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு பிள்ளையையும் நீர் ஊக்கப்படுத்தின உம்முடைய ஆவினால நிரப்பினீர் ஐயா, நிரப்பினீர் ஐயா. இன்று எத்தனையோ பிள்ளைகள் ஐயா இறப்பை கண்டு, கணவன் இறந்துட்டான், மனைவி இறந்துட்டாள், என் மகன் இறந்துட்டான், என் மகள் இறந்துட்டாள், ஐயோ என் தாய் தந்தையர் இறந்துட்டார்கள், என் மாமனா மாமியார் இறந்துட்டாங்க என்று, ஐயோ என் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் இறந்து விட்டார்கள் என்று, நான் நேசித்தவர்கள் இறந்துட்டாங்க, என்னை வளர்த்தவர்கள், எனக்கு உதவியவர்கள் இறந்துட்டாங்க என்று மனம் உடைந்து போய் ஆண்டவரே சோர்ந்து போய் எல்லாத்தையும் ஆண்டவரே அப்பா வெறுத்து கொண்டு டிப்ரெஷன்ல வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா எத்தனையோ பிள்ளைகள் தோல்வியை கண்டு டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. எதையும் செய்ய பிடிக்கல, எங்கும் போக பிடிக்கல, எதையும் சாப்பிட பிடிக்கல, வாழ பிடிக்கல, யார்ட்டையும் பேச பிடிக்கல, இனிமேல் எனக்கு வாழ்க்கையே தேவையில்லை என்று அப்பா தெய்வமே இன்று எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையை வெறுத்து கொண்டு சூசைடு அட்டம்ப்ட் பண்றாங்க ஆண்டவரே. செத்து போலான்னு மருந்து குடிக்க போறாங்க.
ரயில்வே ட்ராக்ல போய் சாக போறாங்க ஐயா. இயேசு ராஜாவே, வேலை கிடைக்கல, வருமானம் இல்ல, ஏழ்மையில இருக்கிறேன், வீடு கட்ட முடியல, மனைவியை திருப்திப்படுத்த முடியல, அவளை சந்தோஷமா பாதுகாக்க முடியல, அவளுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியல என்று எத்தனையோ பிள்ளைகள் டிப்ரெஷன்ல போயிட்டாங்க ஆண்டவரே. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, திருமணம் செய்து வைக்க முடியல, அவர்களுக்கு குழந்தை பிறக்கல, அங்க குழந்தைய பார்க்க முடியல, அவன் பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க என்று கண்ணீர் விட்டு கொண்டு டிப்ரெஷன்ல இருக்கிற, தனிமையில இருக்கிற, வெறுப்புல இருக்கிற, அனாதையை போல இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அதே போலதான் அன்றைய நாளில் ஆண்டவரே 11 சீடர்களும் தேவமாதாவோடு அந்த அறையில அமர்ந்து கொண்டு டிப்ரெஷன்ல, கண்ணீரோட, வேதனையோட, பயத்தோட இருந்த அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய ஆவியை ஊற்றினீர் ஐயா. அதே போல இன்று ஏதோ இந்த பிள்ளைகள் மத்தியில உம்முடைய ஆவியை ஊற்றும் ஐயா, உம்முடைய ஆவியை ஊற்றும் ஐயா, உம்முடைய தூய ஆவியை ஊற்றும் ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தாவே, இயேசு ராஜாவே, இதோ இந்த பிள்ளைகள் சபிக்கப்பட்ட வாழ்க்கையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் துக்கத்தை உமக்கு சமர்ப்பிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேதனைகள், பாடுகள், துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள், நோய்கள், பலகீனங்கள், தோல்விகள், ஆண்டவரே வெறுப்பு வாழ்க்கைகள் அனைத்தையும் திருப்பாத சமர்ப்பிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஆவியானவரே நிரப்புங்கப்பா, அப்பா நிரப்புங்கப்பா, இயேசுவே நிரப்புங்க அப்பா, ஆவியானவரே நிரப்புங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பப்பா நீங்கள தரரையல்ல பராரரரரா. இயேசுவே, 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 தேவனாகிய கர்த்தாவே, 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 எங்கள் மீது பரிவு கொண்டு உம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்த ஜெபிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீனிகலரா அப்ப பணிகள தரரரரா பாதிரலரா. ஆண்டவரே, உம்முடைய பிரகாசமான ஒளியை ஊற்றும் ஐயா, உம் பிள்ளைகள் மீது ஊற்றும் ஐயா, ஊற்றும் ஐயா. ஆவியானவரே பொழியும் ஐயா, பொழியும் ஐயா, பொழியும் ஐயா. நீ அல்ல பனாதரி அல்லரா. ஆண்டவரே, அக்னி மேகங்களை, மேக ஸ்தம்பங்களை நீர் உருவாக்கும் ஐயா. இவர்களை எதிர்த்து போராடுகிற எல்லா சத்துருக்களையும், சாபங்களையும், வேதனைகளையும், துன்பங்களையும், பாடுகளையும் திருப்பாதமே ஆண்டவரே அது எரித்து ஓடட்டும் ஐயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எல்லாம் தரணியட்ட பரலலே துறையல்லாரா. ஆண்டவரே, உம்முடைய சிலுவை தடியினாலே ஆண்டவரே எல்லா சாத்தான்களை அடிக்கிறோம் ஐயா, நொறுக்கிறோம் ஆண்டவரே. இந்த குடும்ப சமாதான சந்தோஷங்களை கெடுக்கிற எல்லா தீய சக்திகளையும் தீய ஆவிகளையும் அப்பப்பா ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களை வைத்து, வல்லரசர்களை வைத்து, புனிதர்களை வைத்து, ஆண்டவரே காவல் தூதர்களை வைத்து எரித்து போடுகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை பிடித்திருக்கிற செய்வினை மாய மந்திர தந்திரங்களையும் ஏவல் பிசாசுகளையும் அப்பா உம்முடைய திரு ரத்தமானது நீ எல்லாம் தான் நீ எல்லாம் ஆண்டவரே உம்முடைய திரு ரத்தமானது ஆண்டவரே அழித்து போடட்டும் ஐயா, அழித்து போடட்டும் ஐயா, அழித்து போடட்டும் ஐயா. இந்த பிள்ளைகளை எந்த சாத்தான்களும் தூண்டாமல் ஆசீர்வதியுங்க. ஆவியானவரால நிரப்புங்க, ஆவியானவரால நிரப்புங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே முன்னும் கீழுமாக, கீழும் மேலுமாக, எல்லா திசைகளிலும் எல்லா கோணங்களிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இருக்கட்டும். அவர்கள் வீட்டில நீர் குடிகொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாழ வையுங்க, வளர வையுங்க, செய்யும் தொழில ஆசீர்வதியுங்க, எடுக்கும் முயற்சிகளை ஆண்டவரே வெற்றி அடைய செய்யுங்க. ஆண்டவரே படிப்பு வாய்ப்புகளை கொடுங்க ஆண்டவரே, இயேசுவே வேலைகளை கொடுங்க ஐயா, பிள்ளை வரங்களை கொடுங்க, திருமண தடைகளை அகற்றி போடுங்க. ஒவ்வொரு பெற்றோருடைய உள்ளங்களும் ஆவியால நிரப்பப்படட்டும் ஐயா. ஒவ்வொரு மனைவியையும் கணவனையும் ஆவியானவரே நீர் நிரப்புங்கப்பா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சினிதரா பரரரரரரி அலலரரா சோதரம் ஐயா, நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி அப்பா. இயேசுவே என்னோடு வாசம் செய்வதற்கு நன்றி ஐயா, என் கண்ணீரை துடைப்பதற்கு நன்றி ஐயா, என்னோடு பேசுவதற்கு நன்றி ஐயா. நீர் வாழ்கிற தேவன் ஐயா, வாழ வைக்கிற தேவன் ஐயா. நான் அப்பா தோரோ அப்பா, அந்த உலகம் எல்லாம் உன்னை போற்றட்டும், உம்முடைய ஜனங்கள் எல்லாம் உம்மை தேடி வரட்டும் ஐயா. அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்கள் உன்னை புகழட்டும் ஐயா. அப்பா ஏழை எளியோர் என்னை நாடி வாங்கள், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை என்னை தேடி வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்றவரே. நீ எல்லாம் தராரா பாரி எல்லாம் தோரோ.
அப்பா, நான் இந்த உலகம் காணாத அடைக்கலத்தையும் அரவணைப்பையும் கொடுக்கிறவர் நீர் ஒருவர் தான் ஐயா. என்னை தேற்றினவர் நீர்தான் ஐயா. என்னை பெற்றெடுத்தவர் நீர்தான் ஐயா. என்னை காத்து கொண்டிருப்பவர் நீர்தான் ஐயா. என்னை கண்காணித்துக் கொண்டிருப்பவர் நீர்தான் ஐயா. என் மேலே இரக்கமையும் சுவாமி, என் தகப்பனே, என் மேலே இரக்கமையோ. நான் உன் பிள்ளை அப்பா, நான் உன் பிள்ளை அப்பா, நான் உன் பிள்ளை, நான் என்னாலும் உன் பிள்ளையே. ஏசப்பா, எங்களோடு வாசம் செய்வீர். எல்லா பிள்ளைகளையும் உம் திரு இதயத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.